அந்த murugan ஐ அன்பு மகனாக உறவு கொண்டாடிய சிவகாமி அம்மையாரின் கதை. அம்மா, உன் மனக்குறை என்னவென்று தெரிகிறது. கருச்சுமந்து குழந்தை பெறும் பாக்கியம் உனக்கு இல்லை. அதோ மலையின் மேல் இருக்கும் திருமலை குமரன்தான் உன் தவக்குழந்தை. அவனுக்குப் பணிவிடை செய். அவனுடைய உடைமைகளை பாதுகாக்க உன் சேவை அங்கு தேவை என்று சொல்லி வாழ்த்தி வழி அனுப்பினார் அந்த துறவி. மலைக்கு மேல் அருள் பாலித்த திருமலை குமார சுவாமியை தரிசித்ததும் தன் வசம் இழந்தார். கூடவே வருத்தமும் கவ்வியது. கவனிக்கப்படாமல் தனியாக இருந்த சுவாமியைக் கண்டு அம்மையாரின் பக்தி உள்ளம் வருந்தியது. மகனே எனக் கூவினார். அன்று முதல் திருமலை குமாரனை தன் குழந்தையாக எண்ணி அவரை பராமரிப்பதையும் அவரின் உடைமைகளை பாதுகாப்பதையுமே தனது கடமையாகக் கொண்டு செயல்படத் தொடங்கினார் அம்மையார். முள்செடிகளும் மூங்கில் புதர்களும் நிறைந்த காட்டுப் பகுதியாக இருந்தது மலை. அது போதாதென்று கொடுமையான காட்டு விலங்குகள் வேறு. பகல் நேரத்தில் கூட அங்கே செல்ல அச்சமாக இருக்கும். ஆனால் எதையுமே லட்சியம் செய்யாமல் விரைவில் திருப்பணிகள் தொடங்கினார்.